Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஆந்திரா ஸ்டைல் thakkali paruppu எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி, ஆனால் சுவை அவ்வளோ அருமையாக இருக்கும். சூடான சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அலசிட்டு அந்த தண்ணியை கீழே விட்டுருங்க. இப்போ இதில் நல்ல பழுத்த தக்காளி 4 போல் எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, அதாவது தனி மிளகாய் பொடி, கூடவே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காய பொடியாக இருந்ததுன்னா நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மூடி வச்சுட்டு 3லேருந்து 4 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பை ரொம்ப குழைய விட்டுறாதீங்க, அது நல்லா இருக்காது. அடுத்ததாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மேஷரோ இல்லைன்னா மத்து இருந்ததுன்னா பயன்படுத்தி லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. ரொம்ப மைய கடைஞ்சிடக்கூடாது. எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரெசிபி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு லைட்டாக அப்படி பொரிஞ்சு வரும்பொழுது 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், சும்மா ஒரு 4-5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, நல்ல மணமாக இருக்கும் வெந்தயம் சேர்க்கும்போது. 3 வரமிளகாவை கூடவே உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல்லு பூண்டை நல்ல நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பருப்பு, கூடவே அந்த புளி தண்ணீர், தண்ணியோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கோங்க.
பெருங்காய பொடி சேர்க்கறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான Andhra style tomato pappu ready ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக போட்டு நெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.